G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. நம்ம போன பகுதியில சேஷாத்ரி சுவாமிகள் திண்டிவனத்துல டி கே வெங்கட்ராம ஐயர் சகோதரர் டி கே கண்ணையர், அதுக்கப்புறம் வந்து அந்த ஊரோட வேத வாத்தியார் அவருடைய மூன்றாவது மகன் சாஸ்திரியார், அதுக்கப்புறம் அந்த ஊர் சப் கலெக்டர் அவர்கிட்ட குமஸ்தாவாக இருந்த வாழி அப்பாவு முதலியார், இந்த மூணு பேருடைய ஆதரவோட திண்டிவனத்துல அவர் இருந்தார். வழக்கம் போல அவர் எந்த எங்க வாசம் பண்ணுவார், கோவில் தான். ஸோ அந்த கோவில்ல இருக்கும்போது அவர் வந்து அங்க மௌன சாமியார்னு பேர் வாங்கினார். என்ன காரணம்னா, அந்த ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து அந்த ஊருக்கு வந்ததுல இருந்து அவர் பேசவே இல்லை, யார்கிட்டையும் பேசவே இல்லை. மௌன பாஷையிலே வந்து அவர் வந்து மற்றவங்களுக்கு விளக்கி காட்டிருந்தார், எழுதி காட்டுவார். அவருக்கு ஏதாவது தேவை இருந்தா கூட ஒரு பேப்பர்ல எழுதி காட்டுற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தார். அதனால வந்து அவர் பேசலைன்றதுனால அந்த ஊர்ல வந்து மௌன சுவாமின்னு பேர் மாறுச்சு. ஸோ இப்படி அந்த கோவில்ல இருந்துகிட்டே வரும்போது ஏகாந்தமா இருக்கணும்னு நினைச்சார். அதாவது நிஷ்டையில யாருடைய தொந்தரவும் இல்லாம அவர் ஏகாந்தமா இருக்கிறதுக்கு அவர் நினைச்சார். தவத்திலேயோ அல்லது சமாதி நிலையிலயோ இருக்கணும்னு அவர் பிரியப்பட்டதுனால, ஏன்னா அந்த கோவில்ல கூட்டம் கூட்டமா ஜனம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிச்சு, புதுசா மௌன சாமியார் வந்திருக்காராமே வந்திருக்காராமேன்னு அது பரவ ஆரம்பிக்க அங்கேயும் வந்து அவருக்கு மக்களுடைய தொந்தரவு வந்து ஏற்பட ஆரம்பிச்சு. அப்போ வந்து இதை இதை வந்து தன்னுடைய விருப்பத்தை வந்து கண்ணையர்கிட்ட தெரிவிக்க, கண்ணையர் வந்து அந்த கோவில் குருக்கள் குப்புசாமி குருக்கள், அந்த குப்புசாமி குருக்கள்கிட்ட சொல்லி அந்த கோவில்ல உள்ள யாகசாலை, அந்த யாகசாலையை வந்து காலி பண்ணி அந்த யாகசாலையில இவரை தங்க வச்சாங்க. அதை எதுக்கு கேட்டாருன்னா, தான் வந்து ஒரு மாத காலம் வந்து உள்ள இருக்க போறதாகவும், வெளியில நீங்க தாழ் போட்டுருங்க, நான் வந்து உள்ள தியானத்துல அமர்றேன், நான் வந்து நிஷ்டையில இருக்கேன், தனிமையில என்னை விட்டுருங்க, இடையில திறந்தே பார்க்காதீங்க, முப்பது நாள் சரியா முப்பது நாள் கழிச்சு திறங்க அப்படின்னு அவரு உத்தரவு போட்டார். கிட்டத்தட்ட அந்த மூணு பேரும் சிஷ்யர்களாவே மாறிட்டாங்க சேஷாத்ரி சுவாமிக்கு. அதனால வந்து அவருடைய ஆணையை ஏத்துக்கிட்டு அவங்க உள்ள போயிட்டாங்க. அந்த கோவிலை பத்தி அவசியம் சொல்லி ஆகணும். அந்த கோவில் வந்து திந்திரீஸ்வரர், திந்திரி வனம்னு வந்து முன்னாடி வந்து அழைக்கப்பட்டது. திந்திரின்னா புளியங்காடு, புளிய மரங்கள் நிறைந்த ஒரு காடு. அதனால வந்து திந்திரி வனம், திந்திரின்றது சமஸ்கிருதத்துல அந்த புளிய காட்டை குறிக்கிற ஒரு இடம். ஸோ திந்திரி வனமா இருக்கிறது வந்து அங்க இருந்த கோவில்ன்றதுனால இது திந்திரினீஸ்வரர் அப்படின்ற கோவிலா இது அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லை, பொதுவா ஈஸ்வரன் கோயில்ல ரெண்டு பேரு துவாரபாலகர்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது திண்டி முண்டின்னு சொல்லுவோம்.
திண்டிவனத்தில் வழிபட்ட துவாரபாலகர் வந்து திண்டி. அதனால தான் அந்த ஊருக்கு திண்டி வனம்னே பேர் வந்தது.
அப்பர் சுவாமி இந்த கோவிலை பத்தி வைப்பு சாலத்துல பாடியிருக்காரு. அதாவது திண்டீஸ்வரம்னு பாடியிருக்காரு. ஸோ அங்க திண்டீஸ்வரர் அப்படின்ற ஒரு பேரும், அதே மாதிரி முண்டி வழிபட்ட கோவில் ஒன்று இருக்கு. அதுவும் அங்க திருக்கோயிலூர் பக்கத்துல இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அது வந்து முண்டீஸ்வரன் அழைக்கப்படும். ஸோ திண்டி முண்டி இருவருமே தவம் இருந்து வழிபட்ட ஸ்தலங்களா அது சொல்லப்படுது. இதுல இந்த திண்டீஸ்வரம் தான் இவர் இருந்த கோவில். அங்க இருக்கிற யாகசாலையை தான் வந்து அவங்க ஆஹ் சுத்தப்படுத்தி அவருக்கு கொடுத்தாங்க. இதை சொன்ன உடனே சரி அப்படின்னு வந்து இவங்க ஒத்துக்கிறாங்க. குப்புசாமி குருக்களும் கொஞ்சம் யோசனையோட ஒத்துக்கிறாரு. ஒரு நாலஞ்சு நாள் போகுது. வெளியில லாக் பண்ணியாச்சு, அவர் உள்ள தவம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாலஞ்சு நாள் போகுது. நாலஞ்சு நாள் போன உடனே இந்த குப்புசாமி குருக்களுக்கு வந்து நிறைய சந்தேகம் ஏற்பட்டுடுச்சு. ஐயோ, நம்ம வந்து அவசரப்பட்டு இந்த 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 அறையை நம்ம கொடுத்துட்டோமோ, இந்த கோவில் அறையை கொடுத்துட்டோமோ, இது வந்து நாளைக்கு பிரச்சனை வர்றதா, தேவஸ்தானத்துல வந்து யாராவது கேள்வி கேட்க மாட்டாங்களா, நிர்வாகத்தில் உள்ளவங்க, நம்ம கையில தான் வந்து எல்லா பொறுப்பும் இருக்குன்னாலும் தேவஸ்தானம் போர்டு இருக்கு இல்லையா, அதுல இருந்து யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்றது, இவருக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா, சாப்பிடாம கூட இருக்காரு, ஒரு வார்த்தையும் உள்ள எதுவும் நம்ம வைக்கவும் இல்லை, எப்படி அவர் வந்து சாப்பிடுவாரு, ஸோ வந்து எப்படி அவருடைய உயிருக்கு ஆபத்து வந்துடாதா, சப்போஸ் அவர் வந்து உயிரே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் யாரு பணம் கொடுப்பா? மனித மனது எல்லாத்தையும் தான் வந்து போட்டு குழப்பம். சரி, இந்த குழப்பத்துக்கு ஆளானதுக்கு காரணம் வந்து திருவண்ணாமலை ஈஸ்வரர் இங்க சீக்கிரம் வரணும்னு எதிர்பார்த்தாரோன்னு தெரியல. அதனால வந்து திருவண்ணாமலைக்கு சீக்கிரம் அழைக்கிற முயற்சியா இவர் மனது குழம்பிடுச்சு. அதனால வந்து கண்ணையர்கிட்ட இவர் நச்சரிக்க, இல்லை நம்ம திறந்து பார்த்துருவோம், ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு திறந்து பார்த்துருவோம் பார்த்துருவோம்னு நச்சரிக்க, கண்ணையர் வேற வழி இல்லாம ஐந்தாவது நாள் திறக்கிறார். ஐந்தாவது நாள் திறந்தா ஏகாந்தமா சேஷாத்ரி சுவாமி அப்படி ஒரு தேஜஸோட அப்படியே ஏகாந்தமா இருக்கார், நிஷ்டையில இருக்கார். இது இவர் லாக் பண்ணிட்டு இருந்த செய்தி ஊர் மக்களுக்கு தெரியும், லாக் பண்ணி வச்சிருக்காங்கன்ற செய்தி பரவி இருக்கு. இப்ப அந்த கதவை திறந்துட்டாரு அப்படின்னு ஒண்ணுமே அந்த செய்தியும் பரவி ஜனங்கள்லாம் வந்து கூட்டம் கூட்டமா வந்து பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப பார்க்க ஆரம்பிக்கும் போது எல்லாரும் வந்து ஹரஹர மகாதேவா அப்படின்னு சத்தம் போடுறாங்க, நம சிவாய சிவாய நம அப்படின்னு வந்து கோஷம்லாம் எழுப்புறாங்க. அந்த கோஷம்லாம் எழுப்பின உடனே ஒரு ஹாஃப் அன் அவர் இந்த கோஷங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மெதுவா ஒரு கண்ணை திறந்து பார்க்கறாரு. கண்ணை திறந்து பார்த்துட்டு பார்வையில என்னன்னு கேட்கிறாரு. என்னன்னு கேட்கும்போது இது மாதிரி வந்து குப்புசாமி குருக்கள் நினைக்கிறாரு, அதனால அவர் ரொம்ப பயப்படுறதுனால தான் நாங்கள் வேற வழி இல்லாம கதவை திறந்தோம் அப்படின்னு வந்து கண்ணையர் வந்து சொல்ல, அதை ஏத்துக்கிட்டு அவரு நான் கிளம்புறேன்ட்டார். அவர் எழுதி காமிச்சிட்டார், நான் திருவண்ணாமலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சட்டுன்னு எழுந்துட்டார். எழுந்து அவர் பாட்டுன்னு விறுவிறுன்னு நடந்து போக ஆரம்பிச்சிட்டார். திண்டிவனத்துல இருந்து கிளம்ப அவரு திண்டிவனத்துக்கு பக்கத்துல ரெண்டு மைல் தூரத்துல ஐயந்தோப்புன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த மார்செட்டி குளம் அது வழியா போறாரு. அந்த மார்செட்டி குளத்து வழியா போயிட்டு ஐயந்தோப்பு போய் போறாரு. இந்த ஐயந்தோப்புல வந்து மாசி மகத்துக்கு உற்சவம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது வழியா போகலான்ட்டு அந்த ஐயந்தோப்பு வழியா போயிட்டாரு. ஐயந்தோப்பு வழியா கூட மூணு பேரும் வராங்க. அந்த புதிய சிஷ்யர்கள் ஏற்பட்டாங்க இல்லையா, அந்த புதிய சிஷ்யர்கள் கண்ணையர், வாழியப்பா முதலியாரு, அதுக்கப்புறம் சாஸ்திரியார், இந்த மூணு பேரும் கூடவே வராங்க. ஐயந்தோப்புல வந்து அங்க போன உடனேயும் இவங்களுக்கு குளிக்கணும்னு ஒரு எண்ணம் ஏற்படுது, ஸ்நானம் பண்ணணும்னு. ஏன்னா அவங்க காலையிலேயே வந்துட்டாங்க, அதனால குளிக்கணும்னு ஒரு எண்ணம் ஏற்படுது. அந்த குளிக்கணுன்ற எண்ணம் ஏற்பட்டதுனால சேஷாத்ரி சுவாமி கிட்ட ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறோம் சுவாமி அப்படின்ட்டு அவங்க குளிக்கிறதுக்காக போறாங்க. குளிச்சுட்டு திரும்பி வந்து பாக்குறாங்க, சேஷாத்ரி சுவாமியை காணும். ஏன்னா அவரு சுதந்திரமா வந்து எந்த ஒரு எந்த ஒரு இடர்பாடும் இல்லாம தவம் பண்ணணும்னு நினைக்கிறவர். கூட்டம் கூட்டமா வந்து பாக்குறாங்கன்றதுக்காகவே அவர் வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்தும் அவரு விலகி விலகி போறாரு. இந்த மூணு சிஷ்யர்களை ஏத்துக்கிட்டு இப்ப போற எண்ணம் அவருக்கு இல்லை. அதனால வந்து அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. பதறி அடிச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பாக்குறாங்க, எங்கெங்கேயோ போய் தேடி பாக்குறாங்க. தேடி பார்த்தா எங்கேயுமே அவர் வந்து அகப்படல. அவர் தான் இவங்க கிட்ட அகப்படக்கூடாதுன்னே அவர் போயிட்டாரு. எப்படி அகப்படுவார்? அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாசம் தகவலே இல்லை அவரை பத்தி. ஆனா அந்த ரெண்டு மூணு மாசம் அவர் வந்து தூசின்ற ஊர்லயும் மாமண்டூர்ன்ற ஊர்லயும் பஞ்சபாண்டவர்கள் தவம் பண்ண குகைகள் இருக்கு. அந்த குகைகள்ல இருந்து அவர் தவம் பண்ணியிருக்காரு. அந்த நியூஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. இவர் தவம் பண்றதை பார்க்கறதுக்கு ஜனங்கள் வந்து வர ஆரம்பிக்குது. அதனால அங்க இருந்து அவர் மறைகிறார். அங்க இருந்து மறைஞ்சு அவர் வந்து திருப்பத்தூர்ல தான் அடுத்து தென்படுறாரு. அதாவது சேஷாத்ரி சுவாமிக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா ஒரு பொண்ணு பேசுறாள். அதாவது அவருடைய அத்தையோட பொண்ணு காகினி தேவி. அந்த காகினி தேவி வெங்கட்ரமண ஐயரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஊர் அதுதான். அந்த ஊர்ல தான் அவர் தென்படுறாரு. அங்க என்ன நடந்ததுன்னு அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கே.